பொன்மனை பகுதி. இங்கே ஒரு பழக்கடை உள்ளது. அன்னாசி பழம், வாழைப்பழம். இங்கே ஒரு முதலாளி இருக்கிறார், அவர்களை பார்ப்போம். வணக்கம் முதலாளி.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இது அழகா நல்ல நல்ல பைனாப்பிள் பழம் எல்லாம் வச்சிருக்கு, அன்னாசி பழம் எல்லாம்.
ஆமாம், வச்சிருக்கேன்.
எப்படி இது நம்ம ஊர் பழமா வெளியூர் பழமா?
எங்க உள்ளூர்.
நம்ம உள்ளூர் இல்லையா?
உள்ளூர்.
சரி, இந்த இஞ்சி இருக்கு இல்லையா, இது நம்ம ஊர் இஞ்சியா வெளியூர் இஞ்சியா?
இங்கே எங்கள் ஊரில் உள்ளது.
இங்கே உள்ளதா இல்லையா?
உள்ளது.
சரி.
உள்ளூர்.
முன்னால உள்ள விவசாயத்துக்கும் இப்போ உள்ள விவசாயத்துக்கும் எப்படி வித்தியாசம் என்ன உண்டா?
முன்னால் உள்ள விவசாயத்துக்கும் இப்போ உள்ள விவசாயத்துக்கும் வித்தியாசம் உண்டு.
உண்டு இல்லையா?
உண்டு.
முன்னால சாணாங்கி சாம்பல் குளம் எல்லாம் போட்டு நல்லா பண்ணலாம்.
இதெல்லாம் பண்ணோம்.
இல்லையா?
இன்னைக்கு அது கிடையாது.
இன்னைக்கு இல்லை இல்லையா?
இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு ஜனங்க போட்டு கிருத்திரிம உரங்கள் போட்டு ஆமாம்.
அப்படி நடக்கு இல்லையா? சரி சரி. எனக்கு இந்த பக்கம் வந்தாலே உங்க அப்பாக்கு ஞாபகம் தான் வரும்.
சரி.
நான் சின்ன வயசு.
ஆமாம்.
சின்ன வயசுல நான் வருவேன், விளக்கு வருவேன். வரும்போது அவரும் வருவார்.
சரி.
அவர் பேசுவார், எப்படி அப்பா நல்லா இருக்கா அப்படி எல்லாரையும் கேட்பாரு. இன்னைக்கு அந்த வாய்ப்பு அவங்களெல்லாம் நம்ம காலங்கழிஞ்சு போயாச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல வந்தோடனே ஞாபகம் வரும்.
வரும் ஞாபகம்.
ஏன்னா அந்த இடமே உங்களுடைய இடம்.
இடம்.
உங்க அப்பா தாத்தா எங்க தாத்தாக்கு விற்றது.
ஆமாம், வித்தது.
உங்க தாத்தா உங்க அப்பா எல்லாம் விற்றது.
வித்தது.
அந்த இடத்த என்னுடைய தாத்தா வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காங்க.
வாங்கி என்னுடைய அப்பாவுக்கு கொடுத்தாரு.
ஆமாம்.
அதுக்கடுத்து என் கையில வந்து நானும் அந்த இடத்த கையில வச்சிருக்கல, நானும் விட்டுட்டேன்.
வந்து வச்சு
இப்படி சுழன்று போயிட்டே இருக்கு.
போயிட்டு இருக்கு.
அந்த இடத்த காண நேரத்தில் உங்க ஞாபகம், உங்க அப்பா ஞாபகம் எல்லாம் வரும்.
வரும்.
ஏன்னா அப்பா சொல்லியிருக்கு, எப்போ வந்தாலுமே நம்ம விலையில போயாச்சுன்னா உங்க அப்பா பேரும் கரெக்டாக ஞாபகம் இல்லை.
முத்துக்குட்டி.
முத்துக்குட்டி. அந்த பெரியவர் வந்தாருன்னா விலையில என்ன இருந்தாலுமே அவருக்கு கொடுக்கணும்.
ஆமாம்.
வேற ஒன்றும் இல்லைன்னா விறகாவது அவர் வந்தாருன்னா அவரெல்லாம் தடை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்கள்ட்ட தான் நம்ம வாங்கினதாகும்.
வாங்கினாரு.
அவங்கள கண்டாச்சுன்னா நம்ம தேங்காய் ஓட்டிட்டு இருந்தாலும் சரி அவருக்கு தேங்காய் கொடுக்கணும், விறகு கொடுக்கணும். அப்படி ஏன்னா அவங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா?
ஆசை இருக்கும்.
அந்த அந்த ஞாபகம் எனக்கு இப்போ வருது. அவர் போயாச்சு. நீங்கள் உங்கள் மனைவி எல்லாம் அங்கே வரணும் ரெண்டாவது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லாம் கிணறு இல்லை.
ஆமாம், கிணறு இல்லை. கிணறு உண்டாருந்து கிணறு எல்லாம் நிறுத்திட்டியா நீங்கள்?
இல்லை இல்லை, இப்போ கிணறு கிடக்கு, எங்களுக்கு கிடக்கு.
இப்போ கிடக்கு.
இல்லை, உங்க அந்த இடத்துல இருந்த ஆட்கள் எல்லாம் அங்கே தண்ணிக்கு வர வர
தண்ணி வர வர.
இப்போ யாருமே வரல.
வரல.
இப்போ யாருமே வரல. இப்போ என்ன தம்பிக்கு அந்த இடத்துல இருக்கு அந்த கிணறு, அந்த தம்பி பங்குல இருக்கு.
இருக்கு.
அதுல நான் போகும்போது நினைப்பேன் பழைய ஆட்களை வந்து காண முடியலையேன்னு. இன்னைக்கு இந்த பக்கம் வந்த உடனே ஏதோ உங்க கடையை பார்த்தோன்னா சாமிக்கு ஞாபகம் தான் வந்து, உங்க அப்பா ஞாபகம் எல்லாம் வந்து.
வந்து வந்து.
சரி, சாமி சபரிமலைக்கு எத்தனை வருஷம் மலையிட்டு இருக்குது?
நான் வந்துட்டு இது நான் போகிறது வந்து 58ஆமத்த மலை.
58வது மலையா?
58ஆம் மலை.
அப்ப குருசாமியை தாண்டி போயாச்சு.
தாண்டி போயாச்சு.
ஐயோ.
ஐயோ.
அப்போ நீங்க இப்போ பக்தரா தான் இருக்குதுங்களா? குருசாமி ஆயாச்சா?
நான் குருசாமி ஆயாச்சு, பக்தர் இருக்கேன்.
ஐயப்ப பக்தனா இருக்கேன்.
ஐயப்ப பக்தர். இப்போ குருசாமி ஸ்தானத்துல இருந்த ஆட்களை கூட்டிட்டு போயலா?
ஆமாம், குருசாமி தான் ஆளெல்லாம் முன்னால் கூட்டிகிட்டு போயிருக்கேன். நிறைய உன்னால உள்ள தாடி பணிக்கர், வெள்ளக்கொட்டி வியாபாரி செல்வராஜ், அவரெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன்.
ஓ. ஆ. இப்போ மாலையிட்டு இருக்குது குருசாமியா இருக்குதேலா?
இப்போ குருசாமியாக தான் இருக்கேன். நான் தனிமையாக தான் போகிறேன்.
தனிமையா?
தனிமையாக, யாரையும் கூட்டிகிட்டு போகல.
யாரையும் கூட்டிட்டு போகல.
இப்போ போகல. கழிஞ்ச தடவை வந்து ரெண்டு பேரும் போயிருந்தான்.
ரெண்டு பேர் போயிட்டு இல்லையா?
அப்போ இந்த அவரும் ஒரு குருசாமி என் கூட வந்து இந்த தடவை நான் ஒற்றைக்கு, இந்த கொரோனா பிடிச்ச பிறகு நான் ஒற்றைக்கு தான் யாத்திரை போகிறேன்.
சரி. ஆ. ஒற்றைக்கு தான் யாத்திரை இல்லையா?
யாருமே வரல, என் கூட பயந்து வரல, நான் போயிருக்கேன்.
வரல, பயந்து வரல இல்லையா? போயிட்டு இருக்குது.
ஐயப்பனை காணுக்கு நான் தனியாக போயிருக்கேன்.
அப்படி அது ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி.
நிம்மதி எனக்கு கண்டாதான் நிம்மதி அடைவேன்.
நிம்மதி இல்லையா?
ஆமாம், அவரை காணணும். அவருடைய திருமுகத்தை கண்டால் எனக்கு சந்தோஷம் வரும், ஆனந்தம்.
காணணும். ஆ. ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் மனசுக்கு.
அந்த அதை பார்க்கணும், பார்க்காம எனக்கு இருக்கவே முடியாது.
அந்த அந்த நிம்மதி மதி இல்லையா?
நிம்மதி.
ஆ.
ஆ,
ஆனால் அன்னைக்கு இருந்த பக்தர்களுக்கு மரியாதை இன்னும் காண முடியல.
அன்னைக்கு காண முடியல.
அன்னைக்கு நாங்கள் விளையில வரும்போது கிணறு இருக்கிற இடத்துல எல்லாம் ஒரு 10 சாமிகள் இருந்து சரணம் விழிச்சிட்டு இருக்கோம்.
ம் ம் சரணம் முடியல.
இன்னும் சரணம் விழியே காண முடியல இல்லையா?
இல்லை, அன்னைக்கு நான் சரணம் விളിச்சிருக்கேன்.
ஆ.
நிறைய நேரம் குருசாமி கூட விളിச்சிருக்கேன்.
ஆ.
எவ்வளவோ காலமாக விളിச்சிருக்கேன்.
சேர்ந்து போய் குளிக்கிறது, கோவிலில் படுத்து கொள்ளையது இல்லையா?
குளிக்கிறது எல்லாம் உண்டு. இப்போ இல்லை இல்லை.
பத்திய சாப்பாடு.
ஆமாம், பத்தங்க மாறிக்கிட்டு இருக்கு.
இப்போ எல்லாம் கலாச்சாரம் கொஞ்சம் மாறிட்டு வருது இல்லையா?
ஆமாம்,
அப்போ இன்னைக்குள்ள இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவீங்களா?
இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு அது போல் வந்து வர முடியாது, வர முடியாது.
வர முடியாது இல்லையா?
என்னென்னா வாழ் இது போல் வெள்ளமும் குடிக்க முடியாது.
ஆ.
இது போல் சபரிமலைக்கு போய்கிட்டே மாட்டா.
ஆமாம். ஆ.
எப்பாவது ஒரு ஆசைக்கு வேண்டி ஐயப்பனை காணுக்க வேண்டி போகிறா,
ஆ. இப்போ போகிறது கூடுதலும் உல்லாச பயணம் மாதிரி.
உல்லாச பயணம் மாதிரி.
அந்த பக்தி குறைஞ்சி போச்சு.
ஆனால் நான் போகிறது வந்து என் ஐயப்பனை காணணும், கண்டெல்லாம் திரும்ப வர மாட்டேன்னு ஒற்றை வாசியில் போகிற ஒற்றை உன்னத்தில் என் ஐயப்பனை அனுக்கிரம் கொண்டு அவரை கண்டு தரிசனம் செய்ததெல்லாம் இந்த பக்கம் நான் கால் வைக்க மாட்டேன்.
பக்தியோட தான் அந்த ஆ அந்த பயபக்தி.
அப்படி அந்த பயப்பத்தி எனக்கு காணும் செய்யும்.
ஆ. ஆ, காணும் இல்லையா?
காணும், நிச்சயமாக காணும்.
ஆ. மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்கு.
நிம்மதி இருக்குது.
என்னைக்கு வர சொத்து இருந்தோ இல்லையோ அந்த நிம்மதி இருக்கு.
ஆம், இன்னும் இந்த எனக்கு சரி சுகம் அவர் தந்தா போதும்ன்ற நிலைமையில போகிறேன்.
நிறைய நிறைய ஆளுகளுக்கு நிறைய சொத்து சுகத்தை வச்சுட்டு நிம்மதி இல்லாத இருக்கணும்.
எனக்கு நிம்மதி ஓரளவுக்கு தந்திருக்காரு.
நிம்மதியாக இருக்கும். இருந்திருக்கார் இல்லையா?
ஆ, எனக்கு
சரி சரி. சாமியை பற்றி ரெண்டு வரி பாட்டை ஏதாவது பாடுவீங்களா?
பாட்டு பாடக்கு ஐயப்பனை பற்றி பாடுறதுக்கு எனக்கு நல்ல குரல் வரல. எங்கிலும் ஐயப்பனை பற்றி பாடுறதுக்கு
ஆ, ஒரு ரெண்டு வரி சொல்லுங்க. ரெண்டு வரி பாட்டு சொல்லுங்க. நானும் பல வருஷத்துக்கு அப்புறம் உங்களை இப்போ தான் பார்த்துருக்கேன்.
அப்போது ஐயப்பனை பற்றி நிறைய பாட்டுகள் உண்டு.
ஆ.
சுத்தமாய் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலையிட்டு உத்திராச மாலை கழுத்திட்டு மண்டலம் കഴിയുമ്പോൾ സ്വാമിയെ കാണலாம் എന്ന് நான் மனசுக்கொண்டு அப்படி நினைக்கிறேன்.
ஆ. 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 நினைக்கிறது இல்லையா?
ஆமாம்.
சரி சரி சரி. நானும் ஒரு முறை சபரிமலை போயிருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஒரு முறை தான் போனேன். அதுக்கடுத்து போகல. நீங்கள் இத்தனை வருஷம் போகணுன்னா உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு வரம் அவர் தந்திருக்காரு. எனக்கு கூட அந்த வரம் கிடைக்கல.
ஆ ஆ.
நான் நினைப்பேன் அவருக்கு அனுமதி இல்லாத போக முடியாதுன்னு அப்படியே நினைக்கேன். அப்படி இருக்குமா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டில் சௌகரியம்டா எவ்வளோ சௌகரியத்தை படுத்தி ஓரளவுக்கு நான் பயப்பத்தியோட இன்னும் பதுங்கி பதுங்கி அப்படியே நான் போகிறேன்.
ஆ. ஆ. போகிறது. ஆ ஆ ஆ ஆ ஆ.
பயந்து, உயிரை பயந்து.
சரி.
நான் என்னுடைய பயபக்தியோட அப்படியே ஒதுங்கி என்னுடைய இது என்ன போகணும், எவ்வளோ நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் ஐயப்பனை அவரை காணணுங்கிற ஒரு ஆசையில் போகிறது.
பயபக்தியோட அப்படி போயிட்டு இருக்கு. அப்படி போகிறது இல்லையா?
அந்த சன்னிதானத்தை போய் அந்த 18ஆம் படி சவிட்டி அந்த ஐயப்பனுடைய திருமுகத்தை கண்டு எனக்கு தரிசனம் செய்தால் எனக்கு நிம்மதி அடைய முடியும்.
நிம்மதி இல்லையா? சரி சரி.
இல்லைன்னா எனக்கு நிம்மதி வராது.
நிம்மதி இல்லை இல்லை இல்லையா?
இன்னும் இப்படி ஒரு மனசு இருக்கு.
அப்படி நமக்கு மனசுக்கு பதிஞ்சு போச்சு.
15 விஷயம் இந்த மனசு எது தின்னாலும் எது காசு வந்தாலும் எனக்கு அது இது வராது.
ஆ சரி. ஆ ஆ ஆ வராது வராது இல்லையா?
அவரை பார்க்கணும்.
பார்க்கணும் இல்லையா? அந்த 41 நாள் விரதம் இல்லையா?
விரதம் 41 இல்லை, நான் வந்துட்டு ஜனவரி 20ஆம் தேதி வரை விரதம்.
அப்படியா?
ஆமாம், கார்த்திகை மாதத்துக்கு முன்னால் 3 நாளத்துக்கு முன்னால் விரதம் இருந்து நான் சபரிமலைக்கு போகிறது உண்டு.
நாளே விரதம் எடுத்து ஆ
நான் விரதம் இருப்பேன். மலைக்கு போயிட்டு வந்தாலும் விரதக்காரன் தான். முட்டை மீன் இது ஒன்றும் சாப்பிட மாட்டேன்.
விரதம் தான் இல்லையா? சாப்பிட மாட்டியா?
பச்சைக்கறி மாத்திரம் சாப்பிடுவேன், பழங்கள்.
பச்சைக்கறி மாத்திரம்.
ஆமாம், ஆமாம், சாப்பிட மாட்டேன்.
ஆ அசைவம் ஒன்றுமே சாப்பிட மாட்டியா? ஆ ஆ
அப்படி ஒரு ஒற்றை உன்னத்தில் இருக்கக்கூடியவன் தீர்ணமான விசுவாசம்.
சரி.
அந்த மகர விளக்கு அடைஞ்சு அந்த நடப்பு விட்டு வர நானும் சாமியாக இருக்கக்கூடியவன்.
ஆ ஆ சாமியாக இருக்காது இல்லையா?
நான் ஆமாம்
அதான் ஆட்கள் பார்த்த உடனே சாமின்னு தானே கூப்பிடுது.
ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு உண்ணம்.
நானும் சாமின்னு தானே கூப்பிட்டேன். ஆ அந்த ஒரு பாக்கியம் இருக்குது இல்லையா?
எதுவும் ஆகட்டும், அவரோட தான் இருக்கணும். எப்போ அவரோட மண்டாடி என் ஜீவனை அவரோட மண்டாடி தான் என் பிராணம் போகணும்னுள்ள ஒற்றை உண்ணம்.
அப்படிதான் இல்லையா? ஆ ஆ ஆ அப்படியே போகணும். ஒற்றை இதுதான்,
என் இந்த ஜென்மத்தில் வேற ஒரு சிந்தனையும் வேண்டாம்.
சிந்தனை வேண்டாம்
என் ஐயப்பனுடைய சிந்தனை மட்டும் எனக்கு போதும்.
மட்டும்தான். சரி சரி.
யார் என்ன இருந்தாலும் எனக்கு நிறைய போகிறதில்லை.
நிறைய போகிறதில்லை. அது ஒரு நிறைவு, அது ஒரு நிறைவு.
அவரோட நிறைவு, அவரை கண்டாலே எனக்கு நிறையும், சகலம் நிறையும்.
ஆ சரி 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 சரி.
இந்த ஒரு மனசாட்சி எனக்கு இருக்கு. போதுமா?
சாமியை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி சாமி.
ம், சரி.
இனி அடுத்து நம்ம இனி என்ன காணுவோன்னு தெரியாது,
அல்ல, நம்ம எப்பவும் நம்ம உயிரோடு இருந்தால் நமக்கு பார்க்கலாம், உங்களையும் காணலாம், என்னையும் உங்களுக்கு காணலாம்.
காணலாம். ஆ
நான் போயிட்டேனங்கி உங்களுக்கு காண முடியாது.
சரி சரி. ஆ சரி சரி
எப்போ அவர் என்னை கூப்பிட்டாருன்னு சொல்ல முடியாது.
சரி சரி
நினச்சிருக்கா கூப்பிட்டா நான் போயிடலாம்.
சரி சரி.
அது வரை அந்த பூமியில நான் இருப்பேன்.
அது வர நம்மளாம் சந்தோஷமாக வச்சிருக்காரு இப்படி.
அவர் எப்படியா கூப்பிடுவார். ஒரு சமயம் என்னை கூப்பிடுவார், நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தா இல்லையா, உன்னை நான் இப்போ கூப்பிட, நீ வந்துடுன்னு கூப்பிடுவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஒரு நாளைக்கு என்னை கூப்பிட்டே ஆகும்.
ஆகும் இல்லையா?
என் உயிர் உள்ள
அதனால நமக்கு யாருக்கும் தீங்கு பண்ணாத பயபக்தியோடு நடக்கணும்.
பயபத்தியோட என்னை கூப்பிடுவாருன்னு நிச்சயம்தான்.
ஆ ஆ சரி சரி.
திடமான விசுவாசம் எனக்கு இருக்கு.
அப்போ அவருக்கு இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை உண்டு இல்லையா?
ஐயப்பனோட நம்பிக்கை உண்டு. அவர் கூப்பிடுவேன் செய்வார்.
சரி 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 சாமி, மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.
நல்லது. சரி, சந்தோஷம்.
வெற்றி உண்டாக்கட்டும், உங்கள் பயணம் சிறக்க.
சரி.